இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு நடைபெறவுள்ள நிலையில் சென்னை கோபாலபுரத்தில் உள்ள டிஏவி பள்ளியில் நீட் தேர்வை எழுதுவதற்காக ஏராளமான மாணவர்கள் பெற்றோர்களுடன் குவிந்து வருகின்றனர். இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ஷெலினா. வணக்கம் ஷெலினா, தற்பொழுது நீட் நுழைவுத் தேர்வு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கப்பட இருக்கிறது. வழிகாட்டு நெறிமுறைகள் எந்த அளவிற்கு பின்பற்றப்படுகிறது? விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
இளநிலை மருத்துவ படிப்பிற்கான, அதாவது எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு என்பது இன்று நாடு முழுவதும் நடைபெற இருக்கிறது. பிற்பகல் இரண்டு மணிக்கு சரியாக நீட் நுழைவுத் தேர்வு என்பது தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் இதற்கான ஏற்பாடுகள் என்பது தமிழ்நாடு மட்டுமல்லாது நாடு முழுவதும் அனைத்து பள்ளிகளிலுமே வந்து ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. ஐநூத்தி எழுபத்தி ஏழு மையங்களில் இந்த நீட் தேர்வு மையங்களாக கண்டறியப்பட்டு நீட் தேர்வுகள் என்பது எழுதப்பட இருக்கிறார்கள். குறிப்பாக பனிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்திருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த நீட் தேர்வை எழுதியிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது சென்னை கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய டிஏவி பள்ளியில் நீட் தேர்வு எழுதுவதற்காக மாணவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். சரியாக ஒன்று முப்பது மணி வரையிலுமே உள்ளே மாணவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். அதற்கு பிறகாக இரண்டு மணிக்கு அந்த தேர்வு எழுதக்கூடிய அறைக்கு உள்ளே அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். அதற்கு பிறகாக யாரும் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று இங்க இருக்கக்கூடிய காவல்துறையிலும் அதே போல இங்க தேர்வு எழுத வரக்கூடிய மாணவர்களை என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி இந்த தேர்வுக்கு உள்ளே அனுமதிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக ஏற்கனவே மருத்துவ கல்வி தேர்வாணையம் என்பது அந்த அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் உள்ளே எழுத செல்லக்கூடிய மாணவர்கள் அவர்களின் ஆதார் அட்டையும் அதே போல அவர்களுக்கு தேவையான பொருட்கள் மட்டுமே எடுத்து உள்ளே செல்வதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட இருக்கிறது. அதற்கு பிறகாக பெற்றோர்கள் வெளியேயே காத்திருக்க வேண்டும் என்றதையும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். தமிழகம் மட்டும் வந்து ஒன்னு புள்ளி ஐந்து லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வு எழுதுகிறார்கள். அதே போல நாடு முழுவதும் இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வு எழுத இருக்கக்கூடிய நிலையில் பதிமூன்று மொழிகளில் இந்த நீட் தேர்வு என்பது நடைபெற இருக்கிறது. நாடு முழுவதும் மொத்தமாக ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு மையங்களில் இந்த நீட் தேர்வு என்பது நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் பிற்பகல் இரண்டு மணியிலிருந்து ஐந்து இருபது மணி வரையிலும் நீட் தேர்வு என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் நீட் தேர்வுக்கு உள்ளே வரக்கூடிய மாணவ மாணவிகள் கட்டாயம் ஹால் டிக்கெட் மட்டுமே, ஹால் டிக்கெட்டும் ஆதார் கார்டு மட்டுமே எடுத்து செல்ல வேண்டும் என்ற வழிகாட்டு நெறிமுறைகள் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி உள்ளே வரக்கூடிய மாணவர்கள் அதை மட்டும்தான் எடுத்து செல்வதற்காக அனுமதி என்பது வழங்கப்படுகிறது. அதே போல வாட்டர் பாட்டில் மட்டுமே எடுத்து செல்வதற்காக அனுமதி அளிக்கப்பட்டு வருகிறார்கள். ஒன்னு முப்பது மணி வரையிலும் மாணவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். அதற்கு மேலாக மாணவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். மாணவர்கள் அணிந்து வரக்கூடிய கம்மல், செயின் உள்ளிட்டவைகளையும் வெளியேயே கழட்டி கொடுத்து விட்ட பிறகுதான் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல உள்ளே என்னென்ன பொருட்களை கொண்டு செல்ல வேண்டும், என்னென்ன பொருட்களை கொண்டு செல்லக்கூடாது என்பதையும் வெளியேயே பேனராக வைத்திருக்கிறார்கள். வாட்ச் எடுத்து செல்லக்கூடாது, அதே போல டேப்லெட், பர்ஸ் உள்ளிட்ட எந்த பொருட்களையும் உள்ளே எடுத்து செல்லக்கூடாது என்று வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது நேரலையிலே நாம் பார்க்கலாம். இங்கு வந்திருக்கக்கூடிய மாணவி ஒருவர் கம்மல் அணிந்து வந்திருக்கிறார். அந்த கம்மலை கழட்டி கொடுத்து விட்டு தான் உள்ளே அனுமதிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்த நிலையில் அதனையும் மாணவி செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளும் நேரலில் பார்த்து வருகிறோம். குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஒன்று முப்பது மணி, அதாவது இன்னும் சற்று நேரம் வரையில் தான் மாணவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகாக வரக்கூடிய மாணவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இரண்டு மணிக்கு சரியாக நீட் நுழைவுத் தேர்வு என்பது நடைபெற இருக்கிறது. அதற்கு பிறகாக இரண்டு முப்பது மணிக்கு உள்ளே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான இந்த ஹால் டிக்கெட் கொடுப்பது, அதே போல மார்க் ஷீட் கொடுப்பது உள்ளிட்டவைகளும் நடைபெற இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ஷெலினா.